வணக்கம். தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு சிறப்பு கவிதையாக பார்ப்புகழும் பாரதி. நெல்லை பெற்ற வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் பாரதி, கொள்ளையராம் வெள்ளையரை எதிர்த்து நின்ற பாரதி, அன்புருவாம் செல்லம்மாவை மனம் புரிந்த பாரதி, இன்ப வாழ்வில் முத்திரண்டை பெற்றுவிட்ட பாரதி, வேஷம் போட்டு அலையும் உலகில் நேசம் கொண்ட பாரதி, காக்கை குருவி உயிரின் மீது பாசம் வைத்த பாரதி, நாட்டுப்பற்று ஊட்டி ஊட்டி பாட்டு தந்த பாரதி, அப்பாட்டினாலே வேட்டு வைத்து அதிர வைத்த பாரதி, கருத்தினாலும் செருக்கினாலும் தலைவணங்கா பாரதி, எடுத்த செயலை முடித்து வைத்த ஒருவரே நம் பாரதி. எத்தனையோ கவிகள் வந்தும் தனித்திருக்கும் பாரதி, அமுது போன்ற தமிழை கொண்டு பாரதத்தில் பாரதி, எந்த நாளும் மறைந்திடாத கவிதை தந்த பாரதி, மனிதர் தம்மில் உணர்ச்சி தன்னை விதைத்து சென்ற பாரதி, நெல்லை நின்று புதுவை வந்து சென்னை கண்ட பாரதி, மண்ணை வென்று மனதில் நின்று பார்ப்புகழும் பாரதி.